Withdrawal Income எங்கள் ரெஃபெறல் திட்டத்தில் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை எங்கள் கம்பெனியில் உறுப்பினராவதன் மூலம் வெகுமதிகளைப் பெறலாம். உங்கள் டைரக்ட் ரெஃபெறல் வித்ட்ராவல் செய்யும் போது அவர்கள் வித்ட்ராவல் செய்யும் தொகையில் கம்பெனி பிடித்தம் செய்யும் 12%இல் 4%ஐ அவர்களின் ஸ்பான்சராக நீங்கள் பெறுவீர்கள். இதன் பொருள் உங்களிடம் அதிக ரெஃபெறல் இருந்தால் உங்கள் பங்கில் எந்த கூடுதல் முயற்சியும் இல்லாமல் நீங்கள் அதிகம் சம்பாதிக்கலாம். உங்கள் ரெஃபெறல் மற்றும் வருவாயை கண்காணிப்பதை எங்கள் கம்பெனி வெப்சைட் உங்களுக்கு எளிதாக காண்பிக்கும். எங்கள் திட்டத்தின் மூலம் நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தீர்கள் என்பதை நீங்கள் எப்போதும் உங்களுடைய லாகினில் பார்க்கலாம். நீங்கள் அனுபவமுள்ள முதலீட்டாளராக இருந்தாலும் அல்லது புதிதாகத் தொடங்கினாலும் உங்கள் வருவாயை அதிகரிக்கவும் உங்கள் நெட்வொர்க்கை வளர்க்கவும் எங்கள் கமிஷன் பிளான் ஒரு சிறந்த வழியாகும். செயலற்ற வருமானத்தை பெற இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் டைரக்ட் ரெஃபெறல் வித்ட்ராவல் செய்யும் போது உங்கள் வருமானம் வளர்வதை பாருங்கள். இன்றே எங்கள் பரிந்துரை திட்டத்தில் சேர்ந்து மற்றவர்களுடன் எங்கள் கம்பெனியை ப்ரொமோட் செய்வதற்கான வெகுமதிகளைப் பெறத் தொடங்குங்கள்.